நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். பதிவை இறுதி வரை பார்த்து லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் செய்யவும் மற்றும் பெல் பட்டனை அழுத்தினால் நான் போடும் வீடியோக்கள் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணினால் அது எனக்கு உற்சாகம் கொடுக்கும். நன்றி, வணக்கம். வாருங்கள், கதைக்குள் செல்லலாம்.
அரிவாட்டாய நாயனார் பெரும் செல்வந்தராக இருந்த போது நாள்தோறும் சிவபெருமானுக்கு திருவமுது உணவு செய்து கொடுப்பார். சிவபெருமான் அவரை சோதிக்க எண்ணி அவரை ஏழை ஆக்கினார். இருந்தபோதும் அவர் கூலி வேலை பார்த்து சிவபெருமானுக்கு திருவமுது கொடுத்தார். ஒரு கட்டத்தில் அவர் கழுத்தை அறுத்துக் கொண்டார். அவர் ஏன் அப்படி செய்தார் என்பதை பற்றி இந்த கதையில் பார்ப்போம். சோழர்களது காவிரி நாட்டிலே கணமங்கலம் எனும் ஓர் ஊர் உள்ளது. அது நீர்வளம், நிலவளம் முதலியவற்றால் சிறந்து விளங்குவது. அவ்வூரிலே வாழ்ந்த வேளாளரின் தலைவராக தாயனார் எனும் செல்வந்தர் இருந்தார். அவர் சிவபாதம் மறவாத சீருடையாளர். மனையறம் பூண்டு வாழ்ந்த அவர் சிவபெருமானுக்கு ஏற்றன என்று செந்நெல் அரிசியும் செங்கீரையும் மாவடுவும் நாள்தோறும் கொண்டு வந்து திருவமுது செய்விப்பார். இத்திருத்தொண்டினை அவர் வறுமை வந்த காலத்தும் விடாது செய்து வருவார் என உலகுக்குக் காட்டி, அது கொண்டு உலகை உய்விக்கும் பொருட்டு இறைவர் அவரது வழி வழி வந்த செல்வத்தை சென்ற வழி தெரியாது மாற்றினார். அதனால் அவரது செல்வம் யானை உண்ட விளாங்கனி போல உள்ளீடற்று மறைந்தது. அப்போதும் நாயனார் உமையொருபாகருக்கு தாம் முன் செய்து வந்த திருப்பணிகள் முட்டாது செய்து வருவாராயினர். கூலிக்கு நெல்லறுத்து வாழ்பவராய் கூலியாகக் கிடைத்த செந்நெல்லைக் கொண்டு இறைவருக்கு திருவமுது ஆக்கினார். கானல் அறிந்து கார்னர் கூலி கொண்டு தாம் உண்டு வந்தார். இந்நிலையினையும் மாற்ற இறைவர் திருவுளம் பற்றவே வயல்களில் எல்லாம் நல்ல நீண்ட செந்நெல்லையாகி விளைந்தன. அவற்றை அறுத்த நெற்கூலியினைக் கொண்டு இது அடியேன் செய்த புண்ணியமே ஆகும் என்று சிந்தை மகிழ்ந்து அக்கூலியெல்லாம் திருவமுதுக்கே ஆக்கினார். தம் வீட்டுக் கொல்லையில் வளர்த்த கீரை வகைகளைக் கொய்து மனைவியார் சமைத்துத் தர அதனை உணவாகக் கொண்டார். வீட்டுத் தோட்டத்தில் உள்ள கீரை வகைகள் தீரவே அருந்ததி அனைய மனைவியார் தண்ணீரை வார்க்க அதனை அன்பாளர் அமுது செய்து முன்போல பணி செய்து வந்தனர். ஒருநாள் தொண்டனார் இறைவர்க்கு ஒட்ட அவரது அன்பு போன்ற தூய செந்நெல்லரிசியும் வசிய மாவடுவும் மென்கீரையும் கூடையிற் சுமந்து செல்ல மனைவியார் அவர் பின்பு மட்கலத்தில் ஆனேந்து ஏந்திச் சென்றனர். இவ்வாறு செல்லும் பொழுது திருமேனி வாடியதனால் கால் தளர்ந்து தப்பித் தாயனார் வீழ்ந்தார்.
மட்கலம் மூடும் கையினால் காதல் மனைவியார் அனைத்தும் கூடையிற் கொண்டவை எல்லாம் கமரிற் நிலத்திற் சிந்தின. அது கண்டு தாயனார் இனி அங்கு ஏன் போதல் வேண்டும் என வருந்தினார். அளவில்லாத தீமையுடையேன், இறைவன் அமுது செய்யும் பேறு பெற்றிலேன் என்று உருபிறப்பினை அறிவார் போன்று அரிவாள் கொண்டு உள்ளந்தண்டு அரும்படி கழுத்தினை அறியத் தொடங்கினார். அப்பொழுது கமரின்றும் அம்பலத்தாடும் ஐயரது வீசிய கையும் மாவடு அருந்தும் விடேல் விடேல் என்று ஓசையும் உடனே ஒருங்கு எழுந்தன. இறைவரது திருக்கை அன்பரது கழுத்தறியும் திண்ணிய கையினை பிடித்துக் கொள்ளவே அவரும் அச்செயல் தவிர்த்தனர். அறிந்த ஊரும் நீங்கியது. அன்பனார் அஞ்சலி கூப்பி நின்று அடியேனது அறிவில்லாமையைக் கண்டு என் அடிமை வேண்டிக் கமரின் வந்து இங்கு அமுது செய்தருளும் பரனை போற்றி என்று பலவாறு துதித்து வணங்கினார். இறைவர் இடப வாகனராய்த் தோன்றி நீ புரிந்த செய்கை நன்று. உன் மனைவியுடனே கூட நம் உலகில் என்றும் வாழ்வாயாக என்று அருளிச் செய்து அவர் உடனே அடிசேர திரு அம்பலத்தில் எழுந்தருளினார். தாயனவர் தம் கழுத்தை அரிவாள் பூட்டி அறுத்த காரணத்தால் அரிவாட்டாய நாயனார் எனும் திருநாமத்தைப் பெற்றார்.
தங்களின் ஆதரவுக்கு மிகவும் நன்றி. லைக், சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் பட்டனை அழுத்தி நான் போடும் வீடியோக்களை தினமும் மிஸ் பண்ணாமல் பார்க்கவும். நன்றி, வணக்கம்.